ஸ்டாலினை அங்கிள் எனும் விஜய் பூமர் என்று அழைத்தால் அண்ணாமலை கருத்து. மேடையில் அங்கிள் என முதல்வர் ஸ்டாலினை தவெக தலைவர் விஜய் பேசியிருப்பது சரியல்ல. விஜய் ஐம்பத்தொரு வயதில் பூமர் மாதிரி பேசுகிறார் என்று யாராவது சொன்னால் அவரது மனம் கஷ்டப்படாதா என்று தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கூறினார். திருநெல்வேலியில் நடைபெற்ற பாஜக பூத் கமிட்டி மண்டல மாநாட்டில் பங்கேற்க வந்த தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர் சந்தித்து பேசினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெக திமுக இடையேதான் போட்டி என்று விஜய் பேசியுள்ளார். அப்படி பேசவில்லை என்றால் அவர் கட்சி ஆரம்பித்ததில் அர்த்தமே இல்லாமல் போய்விடும். இதை நான் தவறாக பார்க்கவில்லை. அனைத்து அரசியல் கட்சியினரும் தங்களின் எதிரி திமுக என்ன சொல்வது மக்களின் மனநிலை பிரதிபலிக்கிறது. விஜயின் அரசியல் வருகையை வரவேற்றாலும் சித்தாந்தத்தில் நேர் எதிராக இருக்கின்றோம். அரசியலில் எப்போதும் அவர்களின் பலத்தை பற்றி மட்டும்தான் பேச வேண்டும். ஆனால் விஜய் மற்றவர்களின் பலவீனத்தை மட்டும்தான் பேசுகிறார். அவருடைய பலத்தை பற்றி பேசவே இல்லை. பொதுமக்கள் பாஜகவை ஒரு சக்தி வாய்ந்த கட்சியாக ஏற்றுக்கொண்டுள்ளனர். மக்கள் கடந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பதினெட்டு சதவீதம் வாக்களித்துள்ளனர். தமிழகத்தை பொறுத்தவரை மக்கள் பாஜக மீதும் பிரதமர் மோடி மீதும் அளவு கடந்த நம்பிக்கை வைத்துள்ளனர். விஜய் மாநாட்டுக்கு மக்கள் வரலாம், ரேம்ப் வாக் வரும்போது கைதட்டலாம். ஆனால் வாக்களிக்கும் போது மக்கள் யோசிப்பார்கள். இவர் ஐந்து ஆண்டுகள் அரசியலில் தாக்கு பிடிப்பாரா என்று பார்ப்பார்கள். வாக்காக மாறும்போது மக்கள் நிறைய யோசிப்பார்கள். விஜய் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக ஒரு மாதிரியும் அரசியலுக்கு வந்த பிறகு ஒரு மாதிரியும் பேசுகிறார். முதல்வரை மேடையில் வைத்து அங்கிள் என விஜய் பேசியிருப்பது சரியல்ல. விஜய் ஐம்பத்தொரு வயதில் பூமர் மாதிரி பேசுகிறார் என்று யாராவது சொன்னால் விஜய்க்கு மனது கஷ்டப்படாதா? வார்த்தைகளை பொது இடத்தில் பயன்படுத்தும் பொழுது பக்குவமாக பேச வேண்டும் என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இதனிடையே நடிகர்கள் அரசியலுக்கு வருவதை வரவேற்கிறேன். குறிப்பாக இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். ஆனால் அரசியல் பாடம் கற்றுக்கொண்டு என்ன பேசுகிறோம், எதற்காக பேசுகிறோம் என்பதை புரிந்து கொண்டு கொள்கை ரீதியாக பேச வேண்டும். மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்றும் கூறும் அளவுக்கு விஜய் வளர்ந்து விடவில்லை என்று நடிகர் சரத்குமார் கூறியுள்ளார்.